ஒன்றே குலம் ஒருவனே தேவன், ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
உச்சியறிந்து கொண்டேன் தாண்டவ கோனே, உன்றல் ஊசிமுனை கடந்தேன் தாண்டவ கோனே. சச்சிதானந்தம் கண்டேன் தாண்டவ கோனே, சச்சிதானந்தம் கண்டேன் தாண்டவ கோனே. ஞான சத்தெடுத்து சிவமானேன் தாண்டவ கோனே, ஞான சத்தெடுத்து சிவமானேன் தாண்டவ கோனே. வித்திருந்த வீடடைந்தேன் தாண்டவ கோனே, வித்திருந்த வீடடைந்தேன் தாண்டவ கோனே. என்றன் விதியழித்து மதி தெளிந்தேன் தாண்டவ கோனே. வித்திருந்த வீடடைந்தேன் தாண்டவ கோனே, என்றன் விதியழித்து மதி தெளிந்தேன் தாண்டவ கோனே. சுத்தி நின்ற சுழிமுனைக்குள் தாண்டவ கோனே, சுத்தி நின்ற சுழிமுனைக்குள் தாண்டவ கோனே. நான் சூடெடுத்து சூலறுத்தேன் தாண்டவ கோனே, நான் சூடெடுத்து சூலறுத்தேன் தாண்டவ கோனே. மும்மலமும் தானரிக்க தாண்டவ கோனே, மும்மலமும் தான் எரிக்க தாண்டவ கோனே. உன்றல் மூலக்கனல் கண் சுமந்தேன் தாண்டவ கோனே. மும்மலமும் தானரிக்க தாண்டவ கோனே, உந்தல் மூலக்கனல் கண் சுமந்தேன் தாண்டவ கோனே. உம் நிலையை உள் உணர்ந்தேன் தாண்டவ கோனே, உம் நிலையை உள் உணர்ந்தேன் தாண்டவ கோனே. உலகை ஒளிமையமாய் நான் அறிந்தேன் தாண்டவ கோனே, உலகை ஒளிமையமாய் நான் அறிந்தேன் தாண்டவ கோனே. வீரியமும் வேகமெல்லாம் தாண்டவ கோனே, ஞான விழிமுனையில் சுருண்டதடா தாண்டவ கோனே. வீரியமும் வேகமெல்லாம் தாண்டவ கோனே, ஞான விழிமுனையில் சுருண்டதடா தாண்டவ கோனே.
சூரியமை பீடமடா தாண்டவ கோனே, சூரியமை பீடமடா தாண்டவ கோனே, அதை சூழ்புவிக்கு தான் உரைத்தேன் தாண்டவ கோனே, அதை சூழ்புவிக்கு தான் உரைத்தேன் தாண்டவ கோனே. காரியமும் காரணமும் தாண்டவ கோனே, காரியமும் காரணமும் தாண்டவ கோனே, உன் கண்ணசைவில் நிகழ்ந்ததடா தாண்டவ கோனே. காரியமும் காரணமும் தாண்டவ கோனே, உன் கண்ணசைவில் நிகழ்ந்ததடா தாண்டவ கோனே. கூரியமை ஞானமீதே தாண்டவ கோனே, கூரியமை ஞானமீதே தாண்டவ கோனே, இதை கூறிடவே பிறவி தந்தாய் தாண்டவ கோனே, இதை கூறிடவே பிறவி தந்தாய் தாண்டவ கோனே.
உலக ஒளி மையம் என்ற ஞான சமஸ்தானம் ஞான கம்பீரத்தோடு அரங்கேற்றம் செய்யும் ஞானாற்றுப்படை ஓங்குதலுக்கான ஞான பிரம்மாண்ட திருநூல். வாசிக்கும் அனுபவமும் ஓதுதல் என்ற அனுபவமும் உயிர் துளிகளுக்கு வாய்க்கப் பெற்று மகாஸ்ரீ இருப்பு எனும் தோன்றா பெருநிலையான ஞான இலக்கினை நோக்கி பயணிக்க வைக்கும் ஓர் ஞான பிரம்மாண்ட முயற்சியே வாசித்தல் என்ற வாசியோக பயிற்சி. ஆத்ம அசரீரி. அறிவென்று கை கொண்டதெல்லாம் ஆணவம் வளர்க்கும். அறிவென்று கை கொண்டதெல்லாம் ஆணவம் வளர்க்கும். அதனால் வெறிகொண்டு கர்மம் வளர்ந்தே வித்திடம் மறைக்கும். அறிவென்று கை கொண்டதெல்லாம் ஆணவம் வளர்க்கும். அதனால் வெறிகொண்டு கர்மம் வளர்ந்தே வித்திடம் மறைக்கும். அந்த நெறி நின்றே மாய்கை தானாய் நிலை நின்று மலமாய் ஓங்கி செறிவுற்றுச் செழுமை அமல சிறப்பேற்றா அறிவும் வீணே.
உணர்வோங்க அறிவும் ஓங்க ஒவ்வொரு நொடியும் ஞான புணர்வுற்று புனிதம் ஓங்க. புதையலாம் நிர்மல இருப்பின் மனம் ஓங்க பிறப்பும் இறப்பும் மறந்த பிரம்மாண்டம் ஓங்க. உணர்வோங்க அறிவும் ஓங்க ஒவ்வொரு நொடியும் ஞான புணர்வுற்று புனிதம் ஓங்க. புதையலாம் நிர்மல இருப்பின் மனம் ஓங்க பிறப்பும் இறப்பும் மறந்த பிரம்மாண்டம் ஓங்க. கணம்தோறும் ஓங்கி ஓங்கி காலமாய் ஓங்கும் கருவி. கணம்தோறும் ஓங்கி ஓங்கி காலமாய் ஓங்கும் கருவே. இயக்கத்தின் ஒழுங்கை பார்க்க இயங்காத இயக்கம் தோன்றி மயக்கத்தை அறுக்கும். இயக்கத்தின் ஒழுங்கை பார்க்க இயங்காத இயக்கம் தோன்றி மயக்கத்தை அறுக்கும். அந்த மந்திரத் தெளிப்பே ஞான சுயமுற்று சுயமாய் அதிரும் ஸ்ருதி ஆதி ஸ்ருதிதான் உன்னை நயமாக்கி நாதன் சபைக்குள் நடுவாக்கும் நாதத்வனியே. நாதாந்த அதிர்வே மலத்தின் நாற்றத்தை போக்கி மணக்கும். வேதாந்த அருளை நிரப்பி விரிவண்ட பொருளாய் மாற்றி போதாந்தம் புகட்டும் நொடியுள் பொங்கியே பொங்கி வழியும் ஆதார வைப்பின் நிதிதான் ஆத்ம அசரீரி பொழிவே. அசரீரி உண்ட பின்தான் அசராமல் ஆதிச்சபைக்கு வசமாகும் வரங்கள் அமையும். அசரீரி உண்டபின்தான் அசராமல் ஆதிச்சபைக்கு வசமாகும் வரங்கள் அமையும். வந்ததன் ஜென்ம லாபம் நிஜமாகும் மகனே. இந்த நிறைவுதான் ஆத்ம இறையின் அசரீரி ஆகும். அசரீரி உண்ட பின்தான் அசராமல் ஆதிச்சபைக்கு வசமாகும் வரங்கள் அமையும்.
வந்ததன் ஜென்ம லாபம் நிசமாகும் மகனே. இந்த நிறைவுதான் ஆத்ம இறையின் அசரீரியாகும். அதனை அணுகினால் அனைத்தும் உனதே. அந்த அசரீரியை அணுகினால் அனைத்தும் உனதே. சகலமும் சித்தி பெறும், சரியானது அமையும். உலக ஒளி மையம் என்ற ஞான சமஸ்தானம் ஞான கம்பீரத்தோடு அரங்கேற்றம் செய்யும் மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த ஞானாற்றுப்படை ஓங்குதலுக்கான ஞான பிரம்மாண்ட திருநூல் ஆத்ம அசரீரி. வாசித்தல் என்ற அனுபவமும் ஓதுதல் என்ற அனுபவமும் உயிர் துளிகளுக்கு வாய்க்கப் பெற்று மகாஸ்ரீ இருப்பு என்கின்ற தோன்றா பெருநிலை அனுபவம் வாய்க்க ஞானாற்றுப்படையின் புதிய முயற்சியை வாசித்தல் என்ற வாசியோகம் ஆத்ம அசரீரி. அறிவென்று கை கொண்டதெல்லாம்
அறிவென்று கை கொண்டதெல்லாம்
ஆணவம் வளர்க்கும் மதனால்
ஆணவம் வளர்க்கும் அதனால்
வெறிகொண்டு கர்மம் சேர்ந்தே
வெறிகொண்டு கர்மம் சேர்ந்தே
வித்திடம் மறைக்கும் மந்த
வித்திடம் மறைக்கும் அந்த
நெறி நின்றே மாய்கை தானாய்
நெறி நின்றே மாய்கை தானாய்
நிலை நின்று மலமாய் ஓங்கி
நிலை நின்று மலமாய் ஓங்கி
செறிவுற்றுச் செழுமை அமல
செறிவுற்றுச் செழுமை அமல
சிறப்பேற்றாறிவும் வீணே.
சிறப்பேற்றா அறிவும் வீணே.
உணர்வோங்க அறிவும் ஓங்க
உணர்வோங்க அறிவும் ஓங்க
ஒவ்வொரு நொடியும் ஞான.
ஒவ்வொரு நொடியும் ஞான.
புணர்வுற்று புனிதம் ஓங்க.
புணர்வுற்று புனிதம் ஓங்க.
புதையலாம் நிர்மல இருப்பின்.
புதையலாம் நிர்மல இருப்பின்.
மனமோங்க பிறப்பும் இறப்பும்.
மனம் ஓங்க பிறப்பும் இறப்பும்.
மறந்த பிரம்மாண்டம் ஓங்க.
மறந்த பிரம்மாண்டம் ஓங்க.
கணந்தோறும் ஓங்கி ஓங்கி.
கணந்தோறும் ஓங்கி ஓங்கி.
காலமாய் ஓங்கும் கருவே.
காலமாய் ஓங்கும் கருவே.
இயக்கத்தின் ஒழுங்கை பார்க்க.
இயக்கத்தின் ஒழுங்கை பார்க்க.
இயங்காத இயக்கம் தோன்றி.
இயங்காத இயக்கம் தோன்றி.
மயக்கத்தை அறுக்கும் அந்த.
மயக்கத்தை அறுக்கும் அந்த.
மந்திரத்தெளிப்பே ஞான.
மந்திரத் தெளிப்பே ஞான.
சுயமுற்றுச் சுகமாய் அதிரும்.
சுயமுற்றுச் சுயமாயதிரும்.
ஸ்ருதியாதி ஸ்ருதிதான் உன்னை.
ஸ்ருதி ஆதி ஸ்ருதிதான் உன்னை.
நயமாக்கிநாதன் சபைக்குள்.
நயமாக்கி நாதன் சபைக்குள்.
நடுவாக்கும் நாதத்வனியே.
நடுவாக்கும் நாதத்வனியே.
நாதாந்த அதிர்வே மலத்தின்.
நாதாந்த அதிர்வே மலத்தின்.
நாற்றத்தை போக்கி மணக்கும்.
நாற்றத்தை போக்கி மணக்கும்.
வேதாந்த அருளை நிரப்பி.
வேதாந்த அருளை நிரப்பி
விரிவண்ட பொருளாய் மாற்றி
விரிவண்ட பொருளாய் மாற்றி
போதாந்தம் புகட்டும் நொடியுள்
போதாந்தம் புகட்டும் நொடியுள்
பொங்கியே பொங்கி வழியும்
பொங்கியே பொங்கி வழியும்
ஆதார வைப்பின் நிதிதான்
ஆதார வைப்பின் நிதிதான்
ஆத்ம அசரீரி பொழிவே.
ஆத்ம அசரீரி பொழிவே.
அசரீரி உண்ட பின்தான்
அசரீரி உண்ட பின்தான்
அசராமல் ஆதிச்சபைக்கு
அசராமல் ஆதிச்சபைக்கு
வசமாகும் வரங்கள் அமையும்.
வசமாகும் வரங்கள் அமையும்.
வந்ததன் ஜென்மலாபம்
வந்ததன் ஜென்மலாபம்
நிசமாகும் மகனே இந்த
நிசமாகும் மகனே இந்த
நிறைவுதான் ஆத்ம இறையின்
நிறைவுதான் ஆத்ம இறையின்
அசரீரியாகும் மதனை
அசரீரி ஆகும் இதனை
அணுகினால் அனைத்தும் உனதே.
அணுகினால் அனைத்தும் உனதே.
சகலமும் சித்தி பெறும்.
சகலமும் சித்தி பெறும்.
சரியானது அமையும்.
சரியானது அமையும்.